மனசுல இல்லாம வருமா வராதான்னு கேட்கிறேன். நீங்க பேட்டி கொடுக்கும் போது நீங்க வந்து சில பேர் கூட செட்டப் பண்ணி பேட்டி இல்ல, நீங்க அதெல்லாம் நான் போக விரும்பல.
ஓகே.
நீங்க அந்த வார்த்தை ஏன் பயன்படுத்துறாங்க? அவங்க சொல்லியிருக்க வேண்டிய வார்த்தை என்பது, நாங்க உள்ள போனோம், அவர் உட்கார்ந்துட்டு இருந்தாரு, நாங்களே சொன்னோம் இது வந்து ஒரு விபத்துன்னு ஏற்பட்டுருச்சா, நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படி அவங்க சொல்லல.
ம். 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 ம்.
நாங்க வந்து அந்த அந்த மூட்ல இருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. அதை வச்சு சொல்றேன். நான் மறுபடியும் சொல்றேன், விஜய் வந்து வேணும்னே இவங்களை வந்து இந்த சாக விட்டாரு இல்ல, கவர்மெண்ட் சாக விட்டுச்சு இல்ல, ஒரு பொலிட்டிக்கல் கம்ப்ளீட் பொலிட்டிக்கல் இன்எக்ஸ்பீரியன்ஸ்னால உங்களுக்கு என்ன செய்யணுங்கிற அறிவு கொஞ்சம் கூட இல்லாத காரணத்தினால நீங்க இது நடந்த ஒரு பெரும் தீரம் தான் நான் சொல்லி சொல்றேன். விஜய் இதுக்கு முழுக்க காரணம் நான் சேர்த்து பதிவு பண்றேன். நீங்க காவல்துறை குறை சொல்லுங்க, நீங்க வந்து இந்த இடம் கொடுத்தது எப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழுப்புங்க. அந்த இடம் கொடுத்ததற்கும் காவல்துறை பதில் சொல்லியிருக்காங்க. எல்லாமே சிபிஐல இருக்கு, சிபிஐ என்ன விசாரணை வருதுங்கிற.
ம்.
ஆனா மறுபடியும் மறுபடியும் நீங்க வெளிப்படையாக பேசும்பொழுது என்ன சொல்றீங்க, எங்களுக்கு எந்த பொறுப்புமே இல்லை, எல்லாமே இது சதி சதி சதி. மதியழகன் மனைவி எல்லாம் பேசணும்னு சொன்னாங்க, கத்தி எடுத்து குத்துனாங்க, குண்டு ஸ்ப்ரே அடிச்சாங்க, குண்டு போட்டாங்க, என்னென்னமோ கதைகள்லாம் சொன்னாங்க.
ஸ்ப்ரே அடிச்சாங்க என்னெல்லாமோ சொன்னாங்க.
நான் சொல்றேன், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழாயிரம் போன்ஸ் இருந்துச்சு. இருபத்தி ஏழாயிரம் போன்ஸ்ல ரெக்கார்ட் ஆகாத ஒரு விஷயம்.
ம்.
இன்னும் அதுக்கப்புறம் பாருங்க, இப்போ சீட்டை நிர்மல்குமார் நீங்க வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாங்க. சீட்டை நிர்மல்குமார் என்ன பேசுறாரு, எங்களை அடிச்சாங்க, நிர்வாகிகள் தாக்கப்பட்டனர்.
ம்.
அப்பா உன்னுடைய கட்சிக்காரன் வந்து ஏதாவது ஒரு இடத்துல சின்னதாக தமிழக வெற்றி கழக பேனரை கிழிச்சிட்டான்னா அதை ஒரு வீடியோவை எடுத்து அதை போட்டோ எடுத்து எல்லா இடத்துலையும் பரப்புறான். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நெட்ஒர்க்கா இருக்காங்க. விர்ச்சுவல் வாரிசா இருக்கிறவங்க எல்லா இடமும் ஸ்ட்ராங்கா நெட்ஒர்க்கா இருக்காங்க.
ம்.
எப்படியாவது வந்துருது. அப்படி இருக்கும்போது ஒரு நிர்வாகிகளை தாக்குனா நீ கொஞ்சம் கூட கூச்சப்படாம போய் பேசு. யாரை தாக்குனாங்க? நாங்கள் அதே அந்த எல்லையில் காத்திருந்தோம். எந்த எல்லையில காத்துட்டு இருந்தீங்க? என்ன எல்லைச்சாமியா நீங்களாம்? அப்படி வரிசையா காத்துட்டே இருந்தோம், நாங்க எங்கேயுமே போகல. ராஜ்மோகன் சொல்றாரு, நான் இதே ரோட்ல தாங்க ரூம் போட்டு தங்கி இருந்தேன் முப்பது நாளாவா.